வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் வேலைலாம் கீழே வேலைலாம் முடிச்சுட்டு மேலே வந்தேன். குளிப்பாட்டிட்டு குளிக்க வச்சுட்டு வந்துட்டு அவன் இப்படி தான் லுங்கியும் கட்டுறது 1 hour ஆகும். அதுல கடைக்கு போயிட்டு வந்தானு பார்த்தேன். இன்றைக்கி என்ன அம்மாய், சிக்கனா மீனா என்ன வாங்கிட்டு வர்றது?
ம். சிக்கன் தான்.
நேற்று விக்கி சிக்கன் தான் கேட்டான்.
ம், சரி.
ஒரு சிக்கன் ஒரு 3/4 கிலோ வாங்கிட்டுட்டேன்.
ஆ, வாங்கிட்டு வாங்க.
வேறு என்னென்ன இல்லை, தக்காளி இருக்கேன்,
தக்காளி வாங்கணுங்க. இது காயா இருக்கு, பழமா வாங்கிட்டு வாங்க.
வெங்காயம் பார்த்துக்கோ, புதினா வேணும்ல. பத்தி ஆமாவா, நான் சொன்னாத ஒன்றா சொல்கிறாங்க. அப்படியே கடைக்கு போய்ட்டு வந்துடலாம். சிக்கன் நீங்கள் என்ன ரேட்டு தெரியல. சென்னையில் ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், ஆனால் சென்னையில் எல்லா காய்கறி விலையும் ரொம்ப ஜாஸ்திண்ணா, திருவேற்காட்டில் வாங்கினா விலை கம்மியாக இருக்கணும்னாரு. ஒரு வாட்டி வெள்ளிக்கிழமை போயிட்டு திருவேற்காட்டில் போயிட்டு எல்லா காய்கறியும் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி இந்த ஃப்ரிட்ஜில் போட்டால் நம்மளுக்கு வேலைக்கு ஆகும். அப்புறம் வந்து மிளகாத்தூள் நான் அரைச்சின்னு வந்தேன். போன வாரம் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சின்னு வந்தேன். எல்லாம் தனியா மிளகா எல்லாம் பருப்பு அது தனி. அப்புறம் வந்து ஒரு அரை கிலோ மிளகா வந்து தனியாக அரைச்சின்னு வந்தேன். அது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நான் கடையில் வந்து சில சமயம் மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு இல்லாட்டி கொஞ்சம் காரம் வர்றதுக்கு பிளைன் மிளகாத்தூள் போடுவேன். அப்படி போடுவேன் இல்லையா? இந்த வாட்டி என்ன பண்ணேன், சரி அந்த என்ன இருக்கிறாங்க
விற்கிற சிக்க முடி வாங்கிட்டு வரக்கூடாது.
சிக்கு முடி 10 கிராம் 10 ரூபா, 100 கிராம் 100 ரூபா. தலையிலேருந்து கீழே விழுந்த முடி கூட மரியாதை இருக்குது, ஒரு விலை போகுது. நம்மளுக்கு விலையே கிடையாது. செத்த போல தூக்கி போடுறான் அவனை அப்படின்னா சொல்லுவாங்க. பார்த்தீங்களா? 10 கிராம் முடி 10 ரூபா, 100 கிராம் முடி 100 ரூபா. சிக்கு முடி சிக்கு முடி அது ஒரு வியாபாரம். பார்த்தீங்களா? எல்லாம் அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி வியாபாரம் பண்ணுறாங்க. நம்மளால் சிக்கு முடி வியாபாரம் பண்ண முடியுமா? முடியாது. அதான் தள்ளு வண்டியில் இட்லி விற்கலான்ட்டு இருக்கேன் நான்.
ஏங்க,
ஆமாம், அந்த வியாபாரம் அவருக்கு பிடிச்சிருக்கு, இந்த வியாபாரம் பிடிச்சிருக்கு. எல்லா தொழிலும் அவங்கவுங்களும் பிடிச்ச தொழில் தாங்க இல்லையா? எந்த தொழிலும் நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது. ரைட், ஓகே. இன்னும் சொல்ல வந்தேன்னா மிளகாத்தூள் மிளகா பிளைன் மிளகா அரைச்சின்னு வந்தேன். கடை இன்னைக்கு காலையில் தான் பார்த்தேன். சரி கடை மிளகாத்தூள் ரெண்டு மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தா கடை மிளகாத்தூள் கலராக இருக்குது. நம்ம பிளைனாக இந்த மிளகா அரைச்சின்னு வந்து வேறு வேறு கலர் இருக்குது. காமிக்கிறேன் பாருங்களேன். வெறும் மிளகாத்தூள், வெறும் மிளகா அரைச்சி.
வெறும் மிளகா மிஷினில் கொடுத்து அரைச்சது.
ஆ ஓகே. இது வந்து கடையில் வாங்கின பிளைன் மிளகாத்தூள். என்னங்க இவ்வளோ வித்தியாசம் இருக்குது?
கலர் பாருங்க, செங்கல் தூள் கலர்ல இருக்கு.
இது பாருங்கள், எவ்வளோ கலர் இருக்குது பாருங்கள். இது ஆக்சுவலாக கலர் போடாமல் இவ்வளோ கலர் வருமா? எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லுங்கள். இந்த கடையில் வாங்கின பிளைன் மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்ச பிளைன் மிளகா.
இவ்வளோ நாள் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏதாவது அதாவது வெறும் மிளகாத்தூள் நம்ம போடுறதுக்கு இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரி நம்மளே அரைச்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு இதை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போது கண்டிப்பாக போட்டிருக்காங்க.
அப்போனா கலர் போட்டிருப்பாங்க. கலர் போடாமல் இவ்வளோ கலர் வராது.
ஆஹா வராது.
எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கலர்லாம் வயிற்றுல போனால் என்ன ஆகுறது? கலர் கலர் கலராக இருக்கிறத நம்பவே கூடாது. எந்த கடையில் இன்னும் இது நம்ம சொல்கிறோம் இல்லையா, எந்த கடையில் சிக்கன் 65 வாங்குறீங்க, நல்லா சிவப்பாக இருக்குது. எந்த கடையில் வந்து இப்போ சிக்கன் வெட்டி எடுத்து பார்த்தா சிவப்பாக இருக்காது, மாமிச கலரில் இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி கலரில் இருக்கும். ஆனால் சிக்கன் 65 மட்டும் கலராக இருக்கும். அது மட்டும் கம்முன்னு நல்லா கலர் பவுடர்.
எல்லாம் கலர் தான், கலர் போடுறது தான்.
இந்த சுகாதாரத்துறை போவாங்க இல்லையா, ஒரு கடையில் பார்க்குறாங்க பச்சை கலரில் சிக்கன் தொங்குது, அப்புறம் இந்த சிவப்பு கலர் சிக்கன் தொங்குது. அவர் கேட்குறாரு ஒரு கொஷின், எந்த கோழிப்பா பச்சையாக இருக்குது அப்படின்னு கேட்டுருக்காரு. ஸோ எல்லாத்தையும் கலர் கலக்குறாங்க. ஒரு இந்தியா டுடேல ஏதோ ஒரு மேகசினில் படித்தேன், இன்றைக்கி பிறக்கிற குழந்தையோட ஆயுசு 65. இன்றைக்கி 2025 குழந்தை பிறந்துச்சுன்னா அதோட ஆயுள் 65லேருந்து 70 தான், அது மேலே தாண்டாது. 100 வயசு இருக்கணும்னா அந்த காலம், 60 வயசு வரைக்கும் சந்தோஷமாக இருந்து இந்த காலம். நான் சொல்கிறது ஆமாவா இல்லையா? அந்த மாதிரி ஃபுட்டு கிட்டு எல்லாம் மாறி போச்சு, தூக்கம் கீக்கம் எல்லாம் மாறி போச்சு. நான் இந்த வீட்டில் வந்து ஒரு 20 25 வருஷத்துக்கு முன்னாடி நைட்டு 9 மணி 8 மணி 8:30 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு 9 மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன். இப்போ நான் தூங்குறது 12:30 1 ஆகுது. நான் என் ஒய்ஃபு நடுவில் என் பையன் படுப்பான். 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டில் வந்து கரெக்டாக ஒரு 8 மணிக்கெல்லாம் தம்பி வேலையை முடிச்சுட்டு 8:30 மணி அப்பா வேலையை முடிச்சுட்டு 9 மணி வந்து 9:15 தூங்கிடுவோம். காலை மறுபடியும் 4 மணி 5 மணி எழுந்திருப்பான். அந்த மாதிரி இந்த லைஃப் ஸ்டைலு இப்போ டோட்டலாக மாறிடுச்சு. இப்போது நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்குறீங்க நைட்டு? சொல்லுங்கள். ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க சீக்கிரம் தூங்குவாங்க, நகரத்தில் இருக்கிறவங்க தூங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
குறைஞ்சது 12 மணிக்குள்ளே யாருமே இப்போ தூங்குறது இல்லை.
அதான் இப்போ யார் தூங்குறதுல தெரிஞ்சுன்னு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி எல்லாம் ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டாங்க. கோரா ஃபுட்ஸு, ஓரா ஃபுட்ஸுன்ட்டு.
இது midnight biryani
Midnight biryani, night midnight biryani சாப்பிட்டா என்ன ஆகுறது? ஆக்சுவலாக கால் விடிகாலம் 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் தான் கல்லீரலுடைய இயங்கும் தன்மையாக அது பாடு சைலண்ட்டாக இருக்குமா. அந்த சமயத்தில் நம்ம கல்லீரலுக்கு வேலை கொடுத்தா என்ன ஆகும்? நிறைய படிச்சிருக்கேங்க, அதெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது, செயல்முறைக்கு நல்லா இருக்குமா தெரில. ஸோ அதான் நான் சொல்கிறேன், அடுத்து வர காலகட்டங்களில் அடுத்து வர ஜென்ரேஷன், அது எனக்கு அடுத்து வர ஜென்ரேஷன்னா ஆயுசெல்லாம் 65 70. இப்போவே 45 30 வயசுல 35 வயசுலாம் ஹார்ட் அட்டாக் வருது, கேன்சர் வருது. இப்போ நான் ஒரு நடிகர் கூட இப்போ கேன்சரில் தான் இறந்துட்டார். அவர் கல்லீரல் பாதிக்கப்பட்டு தான் அவர் இறந்துருக்காரு. என்ன பண்ணுறது? சரி ஓகே, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். நான் பேசணும், நம்ம பேசினே இருக்கலாம். எல்லாம் தெரியும் எனக்கும், எல்லாம் தெரியும். இருந்தாலும் சிக்கன் 65 நானும் துண்டனே, நல்லா கலராக கலர் கலராக இருந்தால் தான் நமக்கு பார்க்க ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது. நான் புறா எங்கேருந்து வந்துச்சு?
எங்கேருந்து வந்துருக்கு பாருங்க, புறா அழகாக இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்கு இல்லை?
இங்கே கழுத்தாண்டெல்லாம் கலராக இருக்கு செம்மையா.
செம்மையாக இருக்குது.
பா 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 வராது. ஏன்னா வளர்க்குற புறாவாக இருக்கும். ஒன்றே ஒன்று இருக்குது இல்லை, பறந்து போச்சு.
ஆமாங்க. புறா எப்படி?
ஓகே, இன்றைக்கி வந்து சென்னையில் வெயில் சும்மா படின்னு அடிச்சுன்னு இருக்கு. அடுத்த வாரத்தில் மறுபடியும் வங்கக்கடல் புயல் சின்ன உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் சுரீன்னு அடிக்குது வெயில். நான் அந்த பக்கம் போய் காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி அடிக்குது பாருங்க சுரீருன்ட்டு. பா அடிக்கிற வெயில் கொத்தமல்லி எப்படி ஆகிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே வதங்கி போயிடுச்சு. தண்ணினா தெளிச்சு விடணும். ஒரு கட்டா ரெண்டு கட்டா இது செத்து போன மாதிரி ஆயிடுச்சு. புதினெல்லாம் காலி. சார் தக்காளி எவ்வளோ சார் இன்னைக்கு? 45. ஓகே, கம்மியாக இருக்குது. தக்காளி எடுத்தாச்சு, கொத்தமல்லி, வெங்காயம். வெங்காயம் ரேட்டு இன்னைக்கு 1.5 கிலோ 100 ரூபா. ரொம்ப பெருசாக ரொம்ப மீடியமாக இருக்குது. சரி ஓகே, எடுத்துக்கலாம். கொத்தமல்லி எவ்வளோமா கட்டு? கொத்தமல்லி கட்டு எவ்வளோ சார்? புதினா 8 ரூபா. அங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். புதினாலாம் காஞ்சி போயிட்டுருக்கு வெயிலுக்கு.
அந்த மல்லியும் அப்படி வெயிலே கிடக்குது.
அதான் அதை தனி நான் தெளிச்சு விடணும். ரொம்ப காஞ்சிட்ருக்கு, பாவமாக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள்,
எப்படி வதங்கி போகுது.
இது கூட வதங்கிச்சு, ஃபுல்லாக வதங்கியே போச்சு.
அந்த மல்லிக்கு.
1.5 கிலோ. ரொம்ப பெருசுன்னா ரொம்ப மீடியமாக இருக்குது.
இந்த இதை போடு, இந்த ரெண்டு இது.
இந்த 1.5 கிலோ போட்டுருங்க. 1.5 கிலோ மேலே இருக்குமோ?
3 700.
அது எடுத்துருமா அந்த காய். சரி விடுங்க. கொத்தமல்லி 2 புதினா. அதுவும் தண்ணி தெளிச்சு நாஸ்தி ஆகிடுச்சு. சரி ஓகே, பார்த்துங்க.
வேணாம் சார்.
எவ்வளோ ஆச்சு பாருங்கள் மொத்தம்.
சார் 100. இது 100.
இது 100, 68,
இது ஒரு 68. 68.
78,
78 ஒரு 15, 83, 93, 193.
ஒரு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா 193 ரூபா. இதோ 200 ஆச்சு. அப்புறம் சிக்கன் வாங்கணும், அப்புறம் மீன் வாங்கணும். சண்டேனா குறைஞ்சது ஒரு 500 ரூபா துண்டாக வச்சுடணும் இதுக்கிட்ட.